1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. வேறே சோதனை கிடையாது. நம்ம எல்லாம் நிறைய காரியத்துல ஒரு வாசல் திறக்காதா என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற வார்த்தையை உற்று கவனித்தால் தெரியும், அந்த டோரை கர்த்தர் எதோடு கூட வைத்திருக்கிறார் தெரியுமா? சோதனையோடு கூட. ஆமென். டோரை ஆண்டவர் எனக்கான ஒரு டோரை காட்டுங்க. ஆமென். அந்த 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 வாசலை தப்பிக்கொள்ளும்படியான போக்க, அந்த வே, அந்த பாதைய கர்த்தர் எதோடு கூட வைத்திருக்கிறார்னா, அதாவது இதை எடுத்தா அதுவும் சேர்ந்து. ஆமென். அதனாலதான் சில சோதனைய கர்த்தர் பர்பஸா அனுமதிக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா இது நடுவுல ஒரு தேவ பிள்ளை எதுல நம்பிக்கையா இருக்கணும் தெரியுமா? தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தேவன், இந்த வேர்டை சத்தமா சொல்லுங்க, தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எந்த விஷயத்துல? எல்லா விஷயத்திலும் இருப்பார். இந்த விஷயத்துல சொல்லுங்க, சோதனை விஷயத்துல. ஹல்லேலூயா. சோதனை விஷயத்துல ஆண்டவர் உண்மை உள்ளவர். ஏன் ஆண்டவர் இதை அலோவ் பண்ணீங்க? பிரியமானவர்கள், சோதனையோடு கூட, சோதனையோடு கூட. அப்ப இன்னைக்கு நீங்க சந்திக்கிறது சோதனையில, அந்த சோதனையை பார்க்காதீங்க, அதோடு கூட ஒண்ணு வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சோதனையோடு கூட. தானியேல் 3:30 சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு ராஜா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார். இந்த உயர்வை கர்த்தர் எதோடு கூட வைத்திருந்தார் தெரியுமா?
அந்த சோதனை தான். என்ன சோதனை அவங்களுக்கு? 7 மடங்கு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன சொல்றாங்க? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைக்க. அவங்க எந்த நம்பிக்கையில சொல்லியிருப்பாங்க? ராஜா மனசை மாத்தி இந்த அக்கினியில போடாதபடிக்கு காப்பார் இப்படி சொல்லியிருப்பாங்க. அல்லது இந்த அக்கினி எரியாமல் அணைந்து போயிருக்கும், இப்படி ஏதோ ஒரு நம்பிக்கையில வைங்களேன். ஆபிரகாம் ஈசாக்க பலி செலுத்த போனார்ல, நம்பிக்கையில போனாரா நம்பிக்கையில போனாரா? என்ன நம்பிக்கையில போனார்? அது தெரியும். என்ன நம்பிக்கையில போனார்? நான் இவனை வெட்டி போட்டாலும் கர்த்தர் இவனை உயிர், இந்த நம்பிக்கை தான், வேற நம்பிக்கையில ஒண்ணும் கிடையாது. எபிரேயர் 11வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா 18வது வசனத்துல 17-18 மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக. அப்ப அவனுக்கு என்ன, அவன் என்ன நம்பிக்கை இல்லை தெரியுமா? இந்த சோதனையோடு கூட ஒரு ஆட்டுக்கடா இருக்கிற அப்படி நினைக்கல. அவர் என்ன நினைச்சாருன்னா, ஒருவேளை நான் இவனை வெட்டி போட்டாலும் தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி. நாம கூட பல விதத்துல நம்புறோம் ஆண்டவரை. ஆனால் தேவனுடைய செயல்கள் என்பது நம்முடைய நம்பிக்கைக்கு கொஞ்சமும் குறையாது, ஆனா அதுக்கு மேல இருக்கும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லும் போது அக்கினி 7 மடங்கு அதிகமாகிறது. ஏன்? நம் கண்களுக்கு, இப்ப எல்லா கண்களுக்கும் இந்த அக்கினி மட்டும்தான் தெரியுது. அது நடுவில் தேவன் உண்மை உள்ளவராயிருந்தார். வேதம் சொல்கிறது, பின்பு சோதனையோடு கூட. சில சோதனை இன்னும் முடியல, ஏன் அது கூட வர கூட நீங்க இன்னும் பார்க்கல. ஹல்லேலூயா. சோதனையோடு கூட. ஆமென். ஒரே வேர்டு தான், வேற சோதனை கிடையாது. இன்னைக்கு தேவன் அனுமதித்த சோதனை, சோதனை என்னும் வாகனத்திலே எனக்கான டோர், எனக்கான ஃபியூச்சர், எனக்கான நன்மை, எனக்கான உயர்வு, எனக்கான மேன்மையை கர்த்தர் வைத்து. ஹல்லேலூயா. சோதனையோடு கூட. அதனாலதான் அந்த வசனத்துல இருக்கு, தாங்கவும் தப்பிச் செல்லவும். சோதனை உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக. எப்படிங்க இவ்வளவு சோதனையை கடந்து வந்தீங்க, எப்படி தாங்கணும்? அதாவது கிருபை என்று கர்த்தர் ஒரு பையில வச்சு நம்ம டெய்லி அதை எடுத்து சுத்தி போட்டு அப்படியே வாரோம். அதாவது தேவ கிருபை, தேவ பலன், தேவ தயவெல்லாம் நம்ம அனுபவித்தறிகிறோம், அனுபவித்தறிகிறோம். எப்படி தாங்குறோம்? இந்த 2024 11 மாதம் கழிந்து 12 போயிட்டு இருக்கு, இன்னொரு 3 வாரம் தான். இதுல எவ்வளவு காரியங்கள் இன்னும் வாய்க்கப்படாம எத்தனையோ காரியங்கள் இருக்கு. இன்னும் அநேகருக்கு மாதம் ஒரு நிலையான வருமானம் இல்லாத சூழ்நிலை எத்தனையோ குடும்பங்களுக்கு இருக்கிறது. எப்படி ஹேண்டில் பண்றோம், எப்படி தாங்குறோம்? தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த வருஷ கடைசியில இந்த சத்தத்தை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லப்படுகிற தீர்க்க தரிசன வார்த்தை இதுதான். இன்னைக்கு இப்ப கரண்டா நீங்க சந்திக்கிற சோதனையோடு கூட, சோதனையோடு கூட எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? சோதனையோடு கூட, ஹல்லேலூயா, சோதனையோடு கூட அதற்கு தப்பும் போக்கு, அங்க ஒரு வே இருக்கு. அதனாலதான் அறியாத வழியில் அவர்களை நடத்தி. ஆபிரகாம் நினைக்கவில்லை ஏன் இந்த சோதனை, அதோடு கூட ஒரு கடா. தானியேல் நினைக்கவில்லை ஏன் இந்த சோதனை. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நினைக்கவில்லை. யோசேப்பு நினைக்கவே இல்லை, அழுதார், கெஞ்சிறார், அதோடு கூட. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அவர் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார் என்று செப்பனியா 3:17 சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பின் நிமித்தம். ஏன் ஆண்டவரே சும்மா இருக்கிறீங்க, ஆண்டவரே சும்மா இருக்கிறீங்களே, அன்பின் நிமித்தம் சோதனையோடு கூட தம்முடைய அன்பின் நிமித்தம். ஆண்டவர் அலோவ் பண்ணிட்டு சும்மா இருக்கிறார்னா லவ் பண்ணிட்டு இருக்கிறார்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அக்கினி 7 மடங்கு அதிகமாக்கி அவர் அமைதியா இருக்கிறார்னா அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? பாத்தீங்களா, நீங்க சொல்லாட்டியும் அந்த பாட்டி சொல்றாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பாருங்க. ஆமே. ஆண்டவர் ஏன் இதை அலோவ் பண்றீங்க? நான் உன்னை லவ் பண்றேன்ப்பா. ஹல்லேலூயா. அனுமதித்ததெல்லாம் நடத்திடும் பாதைகளும். பிரியமானவர்களே, எனவே நம் முறுமுறுப்போடு நம்முடைய ஓட்டத்தை தொடராமல் துதியோடு தொடருவோம். அல்லது எத்தனை பேர் பார்க்க ரெடியா இருக்கிறீங்க? எதை பார்க்க? என் தேவன் தீமைக்கல்ல நன்மைக்காய் செய்திடுவார், இதுவரை செய்ததெல்லாம் நன்மையாய் மாறினது. என் ஆண்டவர் ஒரு நாள் தீமை செய்ய மாட்டார். இத மனதில் ஆணித்தரமா எழுதிருங்க. கர்த்தர் தீமை செய்யவே மாட்டார். பக்கத்துல பார்த்து கையை பிடிச்சு அவங்கள பலப்படுத்தும்படி சொல்லுங்க. கர்த்தர் தீமை செய்யவே மாட்டார். சொல்லுங்க, தீமை செய்யவே மாட்டார். என் அப்பா தீமை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, என்னை தாங்க வச்சுட்டீங்க, என்னை தப்ப வைங்கப்பா. இந்த ஒரு ஜெபத்தை பண்ணலாமா? முடிந்தா எழுந்து நிற்கலாமா? இத்தனை காலம் என்னை தாங்க வச்சுட்டீங்க, என்னை தப்ப வைங்க. அவ்வளவுதான். ஒரு ஒரு உங்களுக்கு எழும்பி நிக்க முடிஞ்சவங்க ஓகே. ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, அதனாலதான் கொஞ்சம் இந்த வேர்டு இருதயத்துல இருந்து வருது. சிலர் ரொம்ப வருஷம் தாங்கிட்டு இருக்கிறீங்க, தாங்குறீங்க, நிறைய தாங்கி தாங்கி என்னை தாங்க வச்சுட்டீங்க. கண்களை மூடி நீங்க ஜெபம் பண்ணுங்க. எனக்கு தெரியும் சில உள்ளங்களுக்காகவே ஆண்டவர் இந்த வார்த்தையை பேச வைத்திருக்கிறார். நீங்க ஜெபம் பண்ணணும், சும்மா நிக்க கூடாது. சும்மா நிக்கிறவங்க சும்மா நின்னுக்கோங்க. இந்த ட்ராக்ல நடக்கிற அந்த ஒரு உள்ளம் அவருக்கு ரொம்ப ப்ரெஷியஸ். இந்த வருஷ கடைசியில இன்னும் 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 சில வாரத்துல ஒரு புதிய ஆண்டுக்குள்ள போக போறோம். ஆண்டவரே, என்னை இத்தனை வருஷம் தாங்க வச்சுட்டீங்கப்பா, நிறைய தாங்க வச்சுட்டீங்க. நீர் உண்மை உள்ளவர் என்பதை விளங்க பண்ண என்னை தப்ப வைங்க. 22 வருஷம் ஆபிரகாம் யாக்கோபு தாங்கினா, கர்த்தர் தப்ப வைத்தா, தப்ப வைத்தா. பல ஆண்டுகளாய் பல நிந்தை, அவமானம், பரியாசம், வேதனை, பல விதமான பாரங்கள் இது நடுவில் தாங்கி தாங்குற தாங்குற. இல்லைன்னா நீ இல்ல இன்னைக்கு எத்தனை இரவு நினைச்சிருப்ப என் வாழ்க்கையை முடிச்சிடலான்னு. கர்த்தர் உன்னை தாங்க வைத்தார், தாங்க வைத்தார். இன்னைக்கு அவர்கிட்ட கேளு, என்னை தப்ப வைங்கப்பா.
என்னை தப்ப வைங்கப்பா, என்னை தப்ப வைங்கப்பா, என்னை தப்ப வைங்கப்பா. என்னை தாங்க வைத்தவர் என்னை தப்பவும் பண்ணுவா, தப்பி போக பண்ணுவார். ஒரு டோர் உனக்காக. ஓ இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. ஜீசஸ், ஜீசஸ். கர்த்தர் ஒரு டோர், அதனாலதான் தாங்க வைக்கிறார். உன்னை அழிப்பதற்கான சோதனையா இருந்திருந்தால் இன்றைக்கு நீ இல்ல. இந்த நாளில் நீ இருப்பதற்கு காரணம் இந்த 2024 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நீ ஜீவனோடு இருக்க காரணம் உனக்கு ஒரு டோர கர்த்தர் வைத்திருக்கிறார். உனக்கு ஒரு டோர கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்குள்ளே நீ பிரவேசிக்கும்படியா இவ்வளவு நாள் உன்னை தாங்கி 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 தேவன் உண்மை உள்ளவர், தேவன் உண்மை உள்ளவர், தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, சில பாதை நம்ம வாழ்க்கையில சில காரியங்களை சந்திக்கவே கூடாதுன்னு நினைச்சிருப்போம். ஆனா அது சந்திக்க வச்சிருப்பார். சில காரியங்கள் நடக்கவே கூடாதுன்னு நினைச்சிருப்போம். அதனாலதான் யோபு சொல்றார், நான் பயந்த காரியம் எனக்கு நடந்துச்சு. இப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், நான் பயந்து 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 இருந்தேன், அது நடந்துச்சு. சில காரியம் நடக்கவே கூடாதுன்னு ரொம்ப பயப்படுவோம் பாருங்க, அது நடக்கும் சில நேரத்துல. ஆனா அதுக்கு பின்னாடி பார்த்தா கர்த்தர் அலோ பண்றார், கர்த்தர் அனுமதிக்கிறார். ஏ அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. சாத்தான் உன்னை வெட்கப்படுத்த நினைக்கிறா, கர்த்தர் உன்னை வைத்து சாத்தானை வெட்கப்படுத்த நினைக்கிறார். சாத்தான் உன்னை வெட்கப்படுத்த நினைக்கிறார், கர்த்தர் உன்னை தாங்கி உன்னை நிறுத்தி உன்னை பராமரித்து சாத்தானை வெட்கப்படுத்த. எல்லாவற்றுக்காக இப்பொழுது நன்றி செலுத்துங்க. உங்க லைஃப்ல இந்த இயர், இந்த 2024ல எதுக்காக ரொம்ப அழுதீங்களோ அதுக்கு இப்ப thank பண்ணுங்க. நீங்க எதுக்காக ரொம்ப அழுதீங்களோ, அதற்கு இப்ப நன்றி செலுத்துங்க. இப்ப நன்றி செலுத்துங்க. என் தேவன் தீமை அனைத்தையும் நன்மையா, நன்மையா. நீங்கள் இப்பொழுது நன்றி செலுத்தும் போது, ஸ்தோத்திரம் செலுத்தும் போது சாத்தான் வெட்கப்படுகிறான். சாத்தான் வெட்கப்படுகிறான், விழுகிறான். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, எல்லாவற்றுக்காக நன்றி. மனதார நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நன்மைகளை செய்கிறவர். நாங்க நம்புறோம் ஆண்டவரே, நீர் சோதனையோடு கூட தப்பும் போக்கையும் உருவாக்குகிறீர். எதை வச்சு நம்புறேன்னு கேட்டா சொல்லுங்க, தேவன் உண்மையுள்ளவர், தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமென், ஆமென். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.